சரி, வணக்கம். சரி, ஜெவிஷ் ஜெவிஷுக்கு இன்றைக்கு பர்த்டே ஆமன்னு சொல்லி, செகண்ட் பர்த்டே ஆமன்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. நாங்கள் முதலாவது கொண்டு வந்து அவருக்கு கிஃப்டை வச்சிட்டோம். கொண்டு வந்து ஒரு கேக் கொண்டு வந்திருக்குது, மற்றது ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று கொடுத்து விட்டுருக்குறாங்க. சரி, யார் ஜெவிஷுக்கு கொடுத்து விட்டாங்கன்னு ஜெவிஷிட்ட கேட்கலாதுன்னு நினைக்கிறேன்.
ஜெவிஷ்
ஏனெண்டா ஜெவிஷுக்கு வந்து அவர் கதைப்பாரா தெரியல, கதைப்பாரா?
ஜெவிஷ் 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 குட்டி அவர் அங்க பாக்குறேன்.
ஆ
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சரி, யாரோ கிஃப்ட் எல்லாம் அனுப்பி ஜெவிஷின் பர்த்டேல அவரை சந்தோஷப்படுத்தணும், ஹாப்பி ஆக்கணும்னு சொல்லி நிறைய கேள்விப்பட்டோம். அண்ணாக்கு எல்லாமே செஞ்சதாம். எல்லா வீட்டுலயும் அப்படிதான், மூத்த பிள்ளைக்கு எல்லாமே செய்யறது விழுந்து விழுந்து, ரெண்டாவது பிள்ளைக்கு செய்யலாம போயிரும் உண்டு. மற்றது அவரை கவனிக்கிற அளவுக்கு கொஞ்சம் நாங்க கவனிக்கிறதும் குறைவுதான், எனக்கே அனுபவம் இருக்குது. சரி, அவருக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டேயும் செய்ய முடியாம போயிட்டு தான், செகண்ட் பர்த்டேயும் அவ்வளவு இதாக செய்ய, இன்னும் பெருசா செய்யணும்னு நினைச்சது செய்ய முடியாத சூழ்நிலையா போயிட்டு தான் என்றெல்லாம் நிறைய சொன்னாங்க, கேள்விப்பட்டோம். அப்படியெல்லாம் சொல்லி அவருக்கு சின்ன சந்தோஷத்தை கொடுக்கணும்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. யார் அனுப்பி வச்சிருப்பாங்க?
சொல்லு.
யார் அனுப்பினாங்க? ஆஷா பெரியம்மா. ஆஷா பெரியம்மாவா ஆஷா பெரியம்மாவா? ஆஷா பெரியம்மா. எங்க இருக்கிற ஆஷா பெரியம்மா? பிரான்ஸ்ல. நாங்க வரைக்குள்ள நிறைய பேர் வீடியோ கால்ல நின்றாங்க. ஆனா நீங்க ஒரு ஆளை தானே சொல்றீங்க ஆஷா பெரியம்மாவை. ஏன் ஆஷா பெரியம்மாவை சொல்றீங்க?
எல்லாம் தெரியும்.
ஏன் ஆஷா பெரியம்மாவை சொல்றாங்க? தம்பிக்கு இன்னைக்கு கிஃப்ட் அனுப்பினது ஆஷா பெரியம்மா இல்ல போல இருக்கு, வேற யாரோ அனுப்பி இருக்காங்க போல இருக்கு.
வேற
வேற யாரா இருக்கும்?
சொல்லுங்க. கன பேர் இருக்கணும். ஆ.
ஆஹ் கன பேர் இருக்கு. நான் நினைக்கிறேன் உங்களோட பர்த்டேக்கெல்லாம் நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்க வேண்டும் நினைக்கிறேன். ஆஹ் இன்றைக்கு அவ்வளவு தூரம் பெருசா செய்ய முடியாது, ஆஹ் ஏனடா செய்ய இயலாத சூழ்நிலை அவங்கன்னு சொல்லி ஆஹ் சின்னனா இந்த முறை செய்வோம், அதுக்கு பிறகு அடுத்த முறை பெருசா செய்வோம் என்று சொல்லி அதையும் சொல்லி விட்டுருக்குறாங்க. ஏன்னா அவருக்கு எல்லாம் பெருசா மிக்கி எல்லாம் வந்து டான்ஸ் எல்லாம் ஆடி அப்படியெல்லாம் நடந்தது. ஆனா இவருக்கு அதை கூட செய்ய முடியலைன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. அப்ப யார் அப்படி அனுப்பினது? சரி, தம்பிக்கு யார் அனுப்பினது?
உங்களுக்கு யார்?
உங்களுக்கு யார் அனுப்பினாங்க?
ம். எல்லாருமே.
எல்லாரும் எல்லாரும் அனுப்பினாங்க.
ம்.
சரி, அப்ப நீங்க இது தம்பிக்கு மட்டும் ஆஷா பெரியம்மாவை மட்டும் சொல்றீங்க?
எல்லாரும்
எல்லாரும் தான், எல்லாரும் சொன்னா கரைச்சல் இல்லையா? சரி, இன்னைக்கு ஜெவிஷ் குட்டிக்கு கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க. அதுல ஏபிசிடி ஆனாவன்னா எல்லாம் போட்டு அனுப்பணும்னு சொல்லி அவர் படிக்க தொடங்கின கட்டம் வந்துட்டுது. ஸோ அதை ஞாபகப்படுத்தி இருக்கிறாங்க போல இருக்குது. அண்ட் இன்னொரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்குது, நாங்க கொண்டு வர இல்லை அதை இன்னும். சரி, என்னவா இருக்கும்?
இது சர்ப்ரைஸ்.
இதை விட சர்ப்ரைஸா, இதே சர்ப்ரைஸா இருக்குது, இதை விட சர்ப்ரைஸான்னு யோசிச்சாச்சு. இதை விட ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. சரி, இப்ப எனக்கு ஜெவிஷ் பார்த்தா பரவாயில்ல, நீங்க நீங்க மூணு பேரும் பார்க்க கூடாது, அதுதான் விஷயம். நாங்க கொண்டு வரும்போது பார்க்க கூடாது என்ன விஷயம் வந்து. என்ன செய்வோம்? மூணு பேரும் திரும்பி நில்லுங்க அந்த பக்கம், நாங்க கிஃப்ட் எடுத்துட்டு வர மாட்டேங்க.
சரி,
சரி, சொல்ல மட்டும் திரும்ப கூடாதா?
நான் ஹலோ.
சைட் போஸ்ட்ல நிக்கிற மாதிரி கிடக்கு. நீங்க ஃபுல்லாவே திரும்புங்க, பாடியை ஃபுல்லா திரும்புங்க.
புள்ள விழுந்துட மாட்டேங்கிறா.
அவர் விழ மாட்டார், அவர் உங்களை வடிவா பிடிச்சிருக்கிறார். சரி, இது சர்ப்ரைஸ் ஜெவிஷுக்குன்றதை தாண்டி உங்கள் மூன்று பேருக்கும் தான் சர்ப்ரைஸ் போல இருக்கு. ஜெவிஷ் மட்டும் பார்த்தாச்சு. சரி,
என்னது ஜெவீஸ்?
ஜெவிஷ் பார்க்கலாம், பிரச்சனை இல்லை.
திரும்ப.
யாருக்கு பர்த்டேயா? சரி, அப்படியே திரும்பிடுங்க, இனி திரும்பலாம். ஜெவிஷ் அதை மட்டும்தான் பார்த்துட்டே இருந்தது. சரி, ஜெவிஷுக்காக ஒரு என்னன்னு சொல்றது, இது போல ஒண்ணு இருக்கா ஏற்கனவே?
அது அவற்றுக்கு
அதெல்லாம் அதெல்லாம் வெட்டி கொ- கொட்டி எல்லாம் கொத்தி கிடக்கு.
அவற்றை பெரியவற்றை பெரியவர் அனுபவிச்சா சின்னவரும் அனுபவிக்கத்தானே வேணும் வேணும்.
பெரிய
ஆ.
சரி, அவருக்கு ஒரு நினைக்கிறேன் அவர்கிட்ட இருந்தது ஜீப். சரி, ஆளை இருக்குங்க கீழே.
ஆ இருங்க, கார்ல இருங்க ஜெவிஸ்.
உள்ள இருக்கிறீங்களா?
ஆஹா,
ஏன் இல்ல?
பயந்துட்டீங்களா?
ஆள் பயப்படுறாரா?
ஏ
ஆளுக்கு வந்திருக்கிறது கார்,
போன் வருது.
ஆ ஆ
பிஎம்டபிள்யூ மாதிரி ஒரு கார் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க.
நீங்க இருக்கீங்க?
சரி, யார் இது?
ஜெய்சன் இருக்கிறார். இந்த ஜெய்சன் இருக்க போறார்.
இங்க இருக்கிறீங்களா?
ஆன் பண்ணுங்க.
என்ன என்ன?
அதுவும் என்னன்னு சொல்றேன், நீங்களும் எல்லாரும் பிளாக் அண்ட் ஒயிட்லாம் நிக்கிறீங்க, வந்த காரும் பிளாக் அண்ட் ஒயிட்லாம் வந்திருக்குது.
அதான் அவ ஆயிட்டு.
சரி, யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் இவ்வளவு பெருசா அனுப்பி ஜெவிஷ சந்தோஷப்படுத்த நினைச்சது? யாரு?
ஆசா பெரியம்மா, அனிதா பெரியம்மா, லிண்டா பெரியம்மா,
ஆ?
பெரியம்மா, பெரியம்மா, மாமா பெரியம்மா.
வருது.
மாமா பெரியம்மா.
ஆ பெரியம்மா பொம்பளை தானே.
மாமா.
ஆ சரி, அப்ப நாங்க சொல்லுவோம் என்ன, சின்னாக்களோட சரியான டயர்டும் உங்களுக்கு ஏழாம நிக்கிறீங்க.
ஓ
இன்னைக்கு வந்து இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பினது ஜெவிஷுக்காக. ஒன்று பெரியம்மா பெரியப்பா, அதுவும் சொன்னாங்க நிறைய பெரியம்மா பெரியம்மா இருக்கு பெரியப்பா இருக்கிறோம்.
நாலு பேர்.
பெரியம்மா பெரியப்பா மாமா, அதுல யாரு எந்த பெரியம்மா பெரியப்பா? ஆஷா பெரியம்மா, ரொபின்சன் பெரியப்பா.
பெரியப்பா.
அவங்கள்ட்ட இருந்து தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்குது. அது நிறைய கவலைப்பட்டு சொன்னாங்க, மூத்தவருக்கு எல்லாம் செஞ்சது சின்னவருக்கு ஒன்றும் செய்யல, அவருக்கு கொடுக்கணும் கொடுக்கணுமென்று.
ஓ ஓ
சரி, இப்ப நாங்க வந்ததால ஆஹ் ஜெவிஷுக்காக பெரியம்மா பெரியப்பா மாமா சார்பா ஒரு பர்த்டே சாங் கொண்டு படிச்சுட்டு நாங்க வலிக்கிறோம், நீங்க வடிவா வலிக்கிறீங்க.
இல்ல இல்ல, வாங்க வாங்க.
சரி.
ஆ இல்ல,
என்னப்பா?
Happy birthday
Jewish Jewish.
To you.
to you, happy birthday to you, happy birthday dear Jevish, happy birthday
Happy birthday to you. Happy birthday, dear Javish. Happy birthday to
சரி சரி சரி
to you.
you.
சரி சரி, ஓகே.
இல்ல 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 இல்ல.
சரி சரி
ஆ
சரி. இப்ப அம்மா அப்பா ஏதாவது அஹ், பெரியம்மா பெரியப்பாக்கு ஆஷாக்கும் ரொபின்சனுக்கும் மாமாக்கும் எதுவும் சொல்லணும் வேண்டாம், இந்த வீடியோவை பார்த்து சொல்லிடுங்க.
ஆ
Thank you so much.
ரொம்ப நன்றி.
வேற என்னத்தை சொல்றது, நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ சொல்லுங்க.
Thank you. அவரும் thank you சொல்லியாச்சு. சரி, நீங்க ஆட்கள் எல்லாம் வர விட்டு வடிவா கேக்கெல்லாம் கட் பண்ணி சந்தோஷமா இருங்க. அவங்களோட பிளெஸ்ஸிங் எப்பவும் பிள்ளைக்கு இருக்கும்.
இருக்கு கண்டிப்பா.
ஆஹ் எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் ஜெவிஷுக்கு பர்த்டே விஷஸை சொல்லிக்கொண்டு விடைபெறுறோம். அவர் எப்பவும் ஃபியூச்சரில் அவர் நினைக்கிறதெல்லாம் கடவுள் அள்ளி கொடுக்கணும்னு வாழ்த்தி கொண்டு விடைபெறுறோம். Thank you.
Thank you, thank you.